வணக்கம். நாம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் நான் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அது எங்கிருந்து வருது? சில நேரங்கள்ல நம்மளை விட ரொம்ப பெரிய ஒரு சக்தியோட நாம இணைஞ்சிருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம சம்யோகம் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை பத்தி பார்க்க போறோம். இது அந்த தெய்வீக இணைப்பை நோக்கிய ஒரு பயணம்.
சரி, இந்த சம்யோகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல நம்மளோட சுய உணர்வையே கொஞ்சம் கேள்வி கேட்கணும். நான்கிற எண்ணம், என்னுடையதுங்கிற அந்த உணர்வு, இதெல்லாம் உண்மையில எங்கிருந்து தான் வருது? வாங்க, இந்த கேள்வியில இருந்து நாம தேடல தொடங்கலாம்.
இந்த வரியை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு தியானத்தோட ஆரம்பம். நான் என்னுடையதுன்னு நம்மளோட சின்ன வட்டத்துக்குள்ள இல்லாம, நீ உன்னுடையதுன்னு ஒரு பிரபஞ்ச சக்திக்கு நம்மளையே அர்ப்பணிக்கிற ஒரு பெரிய மாற்றத்தை இது சொல்லுது. இதுதான் சம்யோக பயணத்தோட முதல் அடி.
அப்போ இந்த மாற்றம் நமக்குள்ள நடக்கும்போது நாம அடையற அந்த நிலை என்ன? நம்ம நான்கிற எல்லையெல்லாம் கரைஞ்சு போய் அந்த பிரபஞ்சத்தோட ஒன்னா கலக்கிற அந்த அனுபவத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா? ஆமா, அதுக்கு ஒரு அழகான பேர் இருக்கு.
அதுக்கு பேர் தான் சம்யோகம். இந்த விளக்கத்தை கவனிங்க. தனக்குரிய யாவையும் கடவுளிடமிருந்து பெறுவது. இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை பெறுவது. அதாவது நாம எதையுமே சுயமாக உருவாக்கல, எல்லாமே அந்த பிரபஞ்ச மூலத்திலிருந்து நமக்கு கிடைக்குதுங்கிற ஒரு ஆழமான உண்மையை இது சொல்லுது. நம்மளோட சுயசார்புங்கிற எண்ணத்தையே இது கேள்வி கேக்குது இல்லையா?
இவ்ளோ பெரிய ஒரு தத்துவத்தை எப்படி எளிமையா புரிஞ்சுக்கிறது? அதுக்கு இயற்கையிலிருந்தே ஒரு ரொம்ப அழகான பவர்ஃபுல்லான உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். சம்யோகத்தோட மொத்த சாரத்தையும் இது ஒரே நிமிஷத்துல நமக்கு புரிய வச்சிடும். முதல்ல கடல்ல வர ஒரு அலைய மனசுல நினைச்சுக்கோங்க. அதுக்குன்னு தனியா ஒரு உருவம், ஒரு வேகம், ஒரு தோற்றம் இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, அந்த கடலே இல்லைன்னா அந்த அலைக்குன்னு ஒரு இருப்பு இருக்குமா? நிச்சயமா கிடையாது. அதோட ஆதாரம் அந்த கடல் தான்.
இந்த சிம்பிளான உதாரணம் ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு காட்டுது. அந்த அலை மாதிரி தான் நாமளும். நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட அடையாளம், ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நாம நினைக்கிறோம். ஆனா அந்த பிரபஞ்சங்கிற பெருங்கடல்ல இருந்து நம்மள தனியா பிரிச்சே பார்க்க முடியாது. அந்த பெருங்கடல் தான் நம்மளோட உண்மையான மூலம்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. மனிதன் ஒரு தனி அலை மாதிரி தெரியறான், முழுசோட ஒரு சின்ன பகுதி. ஆனா கடவுள்ங்கிறது அந்த முழுமையான பெருங்கடல், அந்த அலையோட ஆதாரம். நாம பார்க்கறதுக்கு தனித்தனியா இருந்தாலும் உண்மையில நாம எல்லாருமே அந்த முழுமையோட ஒரு அங்கம்தான்.
இந்த இணைப்புங்கிறது நம்ம இருப்ப பத்தி மட்டும் சொல்லல. நம்மளோட ஆற்றல், நம்மளோட சக்தி, அதோட உண்மையான மூலம் எங்க இருக்குன்னு இது ஒரு ஆழமான உண்மையை சொல்லுது. நம்மளோட பலமும் எங்கிருந்து வருது?
இது ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் தான். பாருங்க. ஒன்னு, அலைக்கு சக்தி எங்கிருந்து வருது? கடல்ல இருந்து. ரெண்டு, மனுஷனுக்கு சக்தி எங்கிருந்து வருது? கடவுள் கிட்ட இருந்து. அப்போ மூணாவது என்ன? இந்த ஆற்றல் ஓட்டத்தை உணர்ந்து அந்த கனெக்ஷன்ல இருக்கிறது தான் சம்யோகம்.
இந்த ஒரு விஷயம் நம்ம பலத்தை பத்தின நம்ம பார்வையே மொத்தமா மாத்திடும். நம்ம சக்தி நாமளா உருவாக்குனது இல்ல, அது அந்த பிரபஞ்ச மூலத்தோட நமக்கு இருக்கிற தொடர்பு மூலமா நமக்கு கிடைக்குது. நாம அதை வாங்கிக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி, இந்த இணைப்புங்கிறது சும்மா ஒரு தத்துவமா பேசிட்டு போற விஷயமா, இல்ல இத அடையறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? நிச்சயமா இருக்கு. நம்மளோட பழமையான ஆன்மீக பயிற்சிகளோட அடித்தளமே இந்த இணைப்பு தான்.
இந்த கருத்தை சும்மா சொல்லல, சித்தர்களோட ஞான நூலான திருமந்திரமே இதை உறுதிப்படுத்துது. யோக பாதையோட இலக்கே சம்யோகம்தான் அப்படின்னு திருமந்திரம் நேரடியாவே சொல்லுது.
இந்த பாடல் என்ன சொல்லுது? அஷ்டாங்க யோகம் மாதிரி 8 அங்கங்கள் இருக்கிற பயிற்சிகளோட கடைசி இலக்கு என்ன தெரியுமா? சித்தின்னு சொல்லப்படுற ஆன்மீக சாதனையை அடையிறது தான். அந்த சாதனைங்கிறது வேற ஒண்ணுமில்ல, நாம இவ்ளோ நேரமா பேசிட்டு இருக்கிற அந்த தெய்வீக இணைப்பு நிலைதான்.
அதனால யோக பயணம்ங்கிறது நம்மளோட மூலத்துக்கு திரும்பி போற ஒரு பயணம், நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த தொடர்பை உணர்றதுக்கான ஒரு பயணம்னு இந்த பழமையான ஞானம் நமக்கு ஞாபகப்படுத்துது. கடைசியா உங்க மனசுல ஒரு சிந்தனையோட முடிக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒரு அலை மாதிரி தான். ஆனா நம்ம வெறும் அலை இல்ல, நாம தான் அந்த பெருங்கடல்னே உண்மையா உணரும்போது நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.